அதன் பிறகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் கூட உங்களுக்காக தொடர்ந்து திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். நலத்திட்ட உதவிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசினுடைய திட்டங்கள் எல்லாம் கூட இங்கே சிறப்பாக செயல்படுவதற்காக எல்லா முயற்சிகளும் எடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு மக்களுக்கும் கூட உங்களுக்கு தெரியும், 2024 என்பது பாராளுமன்ற தேர்தல். இந்தியாவுடைய பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். இது உள்ளாட்சி தேர்தலோ எம்எல்ஏ தேர்தலோ இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவில் நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் மறுபடியும் 5 ஆண்டு காலம் இன்னும் வலிமையாக 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அவரை ஆட்சியிலே அமர வைப்பதற்காக நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலையும் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் எல்லாம் தாமரை சின்னத்துல வாக்களித்து நிச்சயமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.